அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தாய்மாமன் உறவு என்பது தாய்க்கு சமமானது. தாய்மாமன் என்பவர் எப்போதும் உதவிக்கு ஓடி வருபவராக இருப்பார். கிரகநிலை நன்றாக இருந்தால். இது நம் தமிழ் மண்ணின் மரபு. இப்படி நம்முடன் அவர் நல்ல உறவில் இருக்க வேண்டும் என்றால் ஒருவர் ஜாதகத்தை பார்த்தவுடன் அதை பற்றி சொல்லிவிட முடியும். தாய்மாமன் உறவு நல்ல நிலையில் ஜாதகத்தில் இல்லை என்றால் அந்த உறவும் சிறக்காது. அவரிடம் பிரச்சனைகள் செய்து கொண்டிருப்பார்கள். தாய்மாமன் இல்லாமல் போகவும் வாய்ப்புண்டு. அப்படி பார்க்கும்போது யாருக்கெல்லாம் புத பகவானானவர் நல்ல நிலையில் ஜாதகத்தில் இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் தாய்மாமன் உறவு சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் புத பகவானானவர் நல்ல நிலையில் இருப்பாரேயானால், அதாவது 1, 5, 9 என்ற திரிகோண பாகவங்களில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது 1, 4, 7, 10 என்ற கேந்திரஸ்தானங்களில் அவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது லக்னத்திற்கு இவர் சுபராக இருந்தாலும் அல்லது லக்னத்திற்கு நட்பு வீட்டில் இருந்தாலும் அல்லது லக்னத்திற்கோ, அதாவது லக்ன புள்ளிக்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ சாதக தாரையில் இந்த புத பகவானானவர் இருந்தாலும் இந்த மாமன் உறவு என்பது இவருக்கு நல்ல முறையில் இருக்கும்.
அதுவும் சாதகதாரையில் இருந்துவிட்டால் மாமன் உறவு என்பது மிக சிறப்பாக அமையும். அப்படி இல்லாமல் புத பகவானானவர் லக்கண பாவியாக இருந்தாலோ அல்லது அவர் தன் வீட்டிற்கு 6, 8, 12 மறைந்தாலோ அல்லது லக்னத்திற்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ எதிரடி நட்சத்திரத்தில் புத பகவானானவர் அமர்ந்தாலும் தாய்மாமன் உறவு சிறக்காது, தாய்மாமன் உதவி கிடைக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். தாய்மாமனே இல்லாமல் இருக்கவும் வாய்ப்புண்டு. நாம் தாய்மாமன் உறவு இல்லை என்று சொன்னாலும் அது நம் ஜாதகப்படியே விதி. ஜாதகத்தில் இல்லாதது எதுவும் நடக்க 100% வாய்ப்பில்லை. ஆகவே ஒருவருக்கு தாய்மாமனிடம் பிரச்சனை என்றால் அவர் பிரச்சனை செய்கிறாரா என்பதை விட உங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் பார்ப்பீர்களே ஆனால், சோதித்து பார்ப்பீர்களே ஆனால் இதனுடைய உண்மை நிலை உங்களுக்கு புரியும். ஜாதகம் பார்க்க என்னையும் அழைக்கலாம், உங்கள் சந்தேகங்களுக்கும் என்னை அழைக்கலாம். ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கப்படும். தொடர்புக்கு மொபைல் நம்பர் 9364 11 12 94 மற்றும் 94 87 31 33 00, அதாவது 9364111294 and 9487313300. ஜோதிடம் பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பாயின்மெண்ட் எடுப்பதற்கு எப்போதும் ஃபோன் செய்யலாம். சிறந்த முறையில் தங்களுக்கு பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.